அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நினைத்த காரியம் நடக்க வேண்டுமா? கேட்ட வரம் கிடைக்க வேண்டுமா? 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரும் வளர்பிறை பிரதோஷம் அன்று ஈசன் ஆலயத்திற்கு இதை வாங்கி தாருங்கள். ஒரு அருமையான சூட்சமம் உங்களுக்காக இந்த ஆடியோவில் சொல்லப்படுகின்றது. கேட்டு செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, சனி பகவான் இந்த மாதம் 29ஆம் தேதி திருக்கணித முறைப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். சனி பகவான் கொடுப்பதில் வள்ளல். ஒரு ராசிக்கு நல்ல நிலையில் அவர் பெயர்ச்சியானா அள்ளி அள்ளி நல்லதுகளை செய்வார். அதுவே அந்த ராசிக்கு தீய நிலையில், கெடுதல் செய்யக்கூடிய நிலையில் பெயர்ச்சியானார்னா கெடுதல்களையும் அள்ளி அள்ளி வழங்குவார். எனவே சனி பகவான் பெயர்ச்சியால் மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் அன்பு கூர்ந்து பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். அவர்களுக்காக நமது அறக்கட்டளை சனிப்பெயர்ச்சி நடைபெறும் நாளன்று சனிப்பெயர்ச்சி மகா யாகம் நடத்துகின்றது. இந்த மகா யாகத்தில் வைத்து சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும் ஒரு ரக்ஷை பூஜையில் வைத்து வழங்க உள்ளேன். இந்த ரக்ஷை உங்கள் குடும்பத்திற்கு தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். 11/3/2025 மாசி 27 செவ்வாய்க்கிழமை அன்று உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குமோ அப்ப விளக்கு திரியும் மற்றும் திரவிய பொடியும் கொஞ்சம் வாங்கிட்டு உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் அதை கொடுங்க. திரவிய பொடிங்கிறது அபிஷேகத்துக்கு பயன்படுத்தக்கூடியது. விளக்கு திரி சிவனாலயத்தில் தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடியது. இந்த இரண்டையும் வருகின்ற 11ஆம் தேதி வளர்பிறை பிரதோஷம் அன்று எவர் ஒருவர் சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கின்றாரோ அவர் குடும்பத்தில் நல்லது நடக்கும், அவங்க கேட்ட வரம் கிடைக்கும், நினைத்த காரியம் சாத்தியமாகும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதம் 16ஆம் தேதி ஈரோட்டில் 3 மணி நேர நேரடி சிவ பஞ்சாட்சர வகுப்பு நடைபெற உள்ளது. பதிவு செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.